இன்று மத்தியானம் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் நடுவக்குறிச்சி, பாளையங்கோட்டை நடுவக்குறிச்சி பஞ்சாயத்து ஏரியா.
ஹலோ.
இது இது பர்கிட் மாநகர ஊர்.
சரி சரி, மெதுவாங்க மெதுவாங்க வாங்க.
இது ஒரு ஒன்றரை ஏக்கர் இடம். க கிழக்கு மேற்கு லென்த்தியாக இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பாறை அமைப்பு வடக்கு தெற்கு. இவங்க இடம் கிழக்கு மேற்க லென்த்தியாக இருக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த தூரமாக தெரியக்கூடிய மேலப்பாட்டை மலை பாறை அமைப்பு இருக்கும். வடக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்கும்.
பிரச்சனை பண்ண எங்கள் அக்கா வந்துட்டுருக்காப்புல.
இது முதல் ஸ்கேனு.
அக்கா அக்கா வர
வடகிழக்கு மூலையிலேருந்து மேற்கு நோக்கி முதல் ஸ்கேன்.
நான் நான் ஒரு இடத்துல போகணும், கொஞ்சம் முடியல, முடிச்சு வந்துடும் நினச்சேன், கொஞ்சம் டைம் இழுத்துச்சு.
நாற்பத்தஞ்சு மீட்டர் வச்சுருக்கேன். நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஒன்றும் இல்லை, சொந்த தங்கச்சி. ஆமாம், தங்கச்சி தான், ஒன்றும் அக்கா தான், தங்கச்சிக்கு தான் கல்யாணம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாப்பா தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ஒரு மாதிரினா நான் வரமாட்டேன்ல, அதனால தான் கேட்கணும். வேண்டாங்காப்புல இருபத்தேழு நைட்டு.
இது ரெண்டாவது நாற்பது மீட்டர் ஸ்கேனு மேற்க நோக்கி நூற்றி எண்பது மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் அந்த செட்டுக்கு முன்னாடி பன்னெண்டாவது மீட்ரு வடகிழக்குலேருந்து பன்னெண்டாவது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது அறுபது அடிக்குள்ளே தண்ணி இருக்குது. அடுத்த பாயிண்ட்டு இருபத்தி ஏழாவது மீட்டரில் அது நூறு மீட்டருக்குள்ளே, அதாவது முந்நூற்றி முப்பது அடிக்குள்ளே அதில் பிரேக் ஆகுது. ஸோ முதல் பாயிண்ட்டு வந்து வெறும் அறுபது அடிக்குள்ளே தண்ணி இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட்டு முந்நூற்றி முப்பது அடியில் தான் பாறை முறிஞ்சு தண்ணி வருது. ஸோ முதல் ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ அது வீட்டுக்கு தேவையான தண்ணியோ அல்லது இந்த இவங்க ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கருக்குள்ள தோட்டத்துக்குள்ள தண்ணியோ அதில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு குவாட்சைட் இன்ட்ரூசிவ் பாடி இதில் ஊடுருவி போகும். இதில் நிறைய தண்ணி வரக்கூடிய இடம். அங்கே ஒரு தூரமாக தெரியக்கூடிய தென்னை வச்சுருக்க இடம் நான் பார்த்து கொடுத்தது தான். ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்து கொடுத்தது. குவாட்சைட் பாடி நூற்றி ஐம்பது அடிக்கு கீழே போரே போட முடியாத அளவுக்கு தண்ணி. அது குவாட்சைட்டு முறிஞ்சி தண்ணி நிறைய வந்தது. அது அது தோட்டமாக்கி வச்சுருக்காரு. இங்கே நடுக்குறிச்சியை சேர்ந்த ஒரு இன்ஜினியர். முதல் ஸ்கேன்லேயே அவருக்கு ரெண்டு பாயிண்ட் அமைஞ்சிட்டு இன்னும் ஒரு ஸ்கேனுக்கு மட்டும்தான் இடம் இருக்குது இவங்களுக்கு. மூணு ஸ்கேன்லேயே இந்த இடம் முடிஞ்சிடும்.
இந்த ஏரியா பாறை அமைப்பு கரெக்டாக வடமேற்கு தென்கிழக்கில் கிடக்கு. இதுதான் அந்த பாறை அமைப்பு. வடக்குங்கிறது இது ஒரு இருபத்தஞ்சி முப்பது டிகிரி கோணலாக இருக்குது. தென்மேற்கு மூலையிலேருந்து நாற்பது மீட்டருக்கு மூணாவது ஸ்கேன் பார்க்க போகிறோம். இது மூணாவது ஸ்கேனு. தெற்க தென்மேற்கு மூலையிலேருந்து கிழக்கு நோக்கி நாற்பது மீட்ரு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இடையில ஒரு பகுதியை விட்டாச்சு விட்டாச்சு அவங்க வடமேற்கு அங்கே பார்க்க விரும்பாமல் தென்மேற்கு மூலையிலேருந்து கிழக்கு நோக்கி நாற்பது மீட்டருக்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நூற்றி ஐம்பது மீட்டர் ஆழம். இங்கே பக்கத்தில் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் ஈரம் வந்த மாதிரி தான் தெரியுது. நிறைய தண்ணி ஓடின மாதிரி தெரியல. ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அறுபது அடிக்குள்ளே சுமாரான ஈல்டு தான் அது. ஈரம் அந்த மாதிரி தான் வரும். ஈரம் சகதி. பார்த்த ரெண்டு ஸ்கேனில் மொதல் ஸ்கேனில் இப்போ அடையாளம் வச்ச ரெண்டு இடம் நல்ல இடம். ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள ரெண்டு இடமும் ரொம்ப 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 சுமார். இது தென்மேற்கு திசையிலேருந்து இது ரெண்டாவது ஸ்கேனு. மொத்தத்தில் இது நாலாவது ஸ்கேனு. இதோட முடியுது. இந்த நாலாவது ஸ்கேனோட இந்த இடம் ஃபுல்லாகவே ஜியாலஜிக்கலி கவர் ஆகிடுது. பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு. ஸோ அங்கே வடக்கு புறம் நம்ம ரெண்டு ஸ்கேன் எடுத்தோம் வடகிழக்குலேருந்து. இங்கே தென்மேற்குலேருந்து இது ரெண் ரெண்டு ஸ்கேனு. இந்த நாலு ஸ்கேனில் இந்த இடம் ஃபுல்லாக கவர் ஆகிடுது. முதல் ரெண்டு ஸ்கேனு ரிசல்ட்டு கொஞ்சம் பரவாயில்ல. மற்ற மூணு ஸ்கேனு ரெண்டு ஸ்கேனும் சரியில்லை. இந்த நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு என்னங்கிறது இன்னும் பத்து நிமிஷத்தில் தெரிஞ்சிடும். ஒவ்வொரு இடத்தினுடைய உள்ளது உள்ளபடியான உண்மைத்தன்மையை சொல்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
ம்.
நமக்கு ஆசை இருக்கும், தேவை அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக உண்மை எல்லாருக்கும் தெரியணும்ல.
அதை அப்படியே அதை அப்படியே உங்கள் தேவை ஆ கிடச்சிரும் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு நான் குடுகுடுப்பக்காரன் கிடையாது.
கண்டிப்பாக, நிச்சயமா,
என்ன உள்ளது உள்ளபடி சொல்லணும், அதான் விஞ்ஞானம்.
கண்டிப்பாக.
அந்த அறுபதுல வந்து நமக்கு எவ்வளவு
எவ்வளோ ஈல்டு என்னங்கிற எல்லா விவரமும் சொல்கிறேன்.
சொல்கிறீங்களா?
ஏரியா ஜென்ரலாக ரொம்ப டஃப்பான ஏரியா.
ஆ.
இங்கெல்லாம் கணக்கில்லாத போர் போட்டிருக்காங்க. இந்த சைடு பர்கிட் மாநகரம் ஏரியா.
ஓஹோ. சரி சரி சரி.
அதில் ஒரு இடம் விலைக்கு வந்துச்சு.
அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குமே, நல்லா பச்சையாக இருக்கு.
இதில் ஏதோ ஒன்று இருந்துச்சு, ஒரு பெரிய ஆள்கிட்ட இருந்துச்சு.
ஆ.
அவர் பல போர் போட்டு ஃபெயிலியர்.
பச்சையாக இருக்கு.
அது த கிணறு கிணறு வச்சு ஓடுது.
அது கிணறு
அந்த அதில் ஒரு ரோடு போகுது இல்லையா, அதுக்கு ஒட்டி உள்ள இடம் ஃபுல்லாக விலைக்கு வந்துச்சு.
ஆமாம்.
அது நடுக்குறிச்சி ஆள் தான் பிரசிடண்ட்டு,
பிரசிடென்ட் நடக்குது.
அவர் மூலம் வந்துச்சு. அந்த மேலப்பாட்டம் மலை உச்சியில் ஒரு சாஸ்தா கோயில் இருக்குது. கரெக்டாக ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சாஸ்தா கோயிலுக்கு போர் போட்டிருக்கேன். மேலே இப்போ அவ்வளோ தண்ணி, நிறைய தண்ணி. ஏன்னா அது குவார்ட்சைட்டுக்கு இல்லை. அந்த கோயில் கூட தெரியுது. அந்த கோயில் சரி சரிவில் மலை மேலே போர் போட்டிருப்பேன். நிறைய தண்ணி, ஆற்று தண்ணியோட டேஸ்ட்டாக இருக்கும். அதே அந்த மலை அப்போ ச கீழே அடிவாரத்தில் மேலே போட்ட ஊர் இருக்குது. அந்த ஊருக்குள்ளே போர்வெல் போட்டால் தண்ணி வராது. ஏன்னா அந்த ஊர் அந்த மலை அடிவாரத்தில் இருக்கிற பாறை வந்து சாரணகேட்டுங்கிற கருங்கல் பாறை. அந்த மலை வந்து குவார்ட்சைட் சீனிக்கல் பாறை. தண்ணி நிறைய வரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இங்கே பார்த்த முதல் ஸ்கேனில் மட்டும் ரெண்டு பாயிண்ட்டு திருப்தியான ஒரு ரிசல்ட்டு. மீதி ரெண்டுமே அவ்வளோ திருப்தி இல்லை. இது நாலாவது ஸ்கேனு, ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த நாலாவது ஸ்கேனில் பாயிண்ட்டு தான் அமையலை. நாற்பது அடிக்குள்ளே லேசாக ஒரு பிடிமண் மாதிரி வரும். அது கீழே ஃபுல்லாக ஒரே பாறை தான். இந்த போர்லெலாம் அதே மாதிரி ரிசல்ட் தான் வந்திருக்கும். அதான் இடம் சும்மா கிடக்கு. ஸோ இது வரைக்கும் பார்த்த நாலு ஸ்கேனில் முதல் ஸ்கேனில் உள்ள ரெண்டு அடையாளம் தான் முக்கியம். இப்போ பார்த்த நாலு ஸ்கேனில் பெஸ்ட் இடம் வந்து முதல் ஸ்கேன் தான். அந்த வடகிழக்கு மூலையிலேருந்து பார்த்த முதல் ஸ்கேனு, அதில் தான் ரெண்டு பாயிண்ட்டு. அந்த ரெண்டில் முதல் அடையாளம் அறுபது அடிக்குள்ளே வரக்கூடிய அந்த ஷெட்டுக்கிட்ட உள்ள அடையாளம் தான் பெஸ்ட்டு. அதனால் அதுக்கு நேராக தெற்க அதே சரத்தில் தெற்க இந்த அஞ்சாவது ஸ்கேன் நடக்கு. தென்கிழக்கு மூலையிலேருந்து ஒரு நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். அந்த ப ரெண்டு பாயிண்ட்டை விட இங்கே பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு தெரியறதுக்காக இந்த அஞ்சாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கே இந்த சைடு மேற்க எதுவுமே அவ்வளோ திருப்தியாக இல்லை. இங்கிட்ட ஒரு ரெண்டு பாயிண்ட் இருக்குது, அது ரொம்ப ஈரம்தான் வரும். அங்கிட்டு மூணாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட்டு அறுபது அறுபது அடிக்குள்ளே ஒரு ஈரம்தான். நாலாவது ஸ்கேனில் ஒன்றுமே அடையாளம் வைக்கல. அந்த மேடு மேடான இடத்துல ஃபுல்லாக பாறை தான், தண்ணி இல்லாத பாறை. அதே சரம் இங்கே கண்டினியூ ஆச்சுன்னா ஓரளவுக்கு நல்லா தண்ணி வந்துடும். அது இப்போ தெரிஞ்சிடும்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடம் அடையாளம், அறுபது அடிக்குள்ளே தண்ணி வர வாய்ப்புள்ள இடம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, நாலாவது ஸ்கேன் அடையாளமே வைக்கலை. அஞ்சாவது ஸ்கேன் ஒன்றாவது ஸ்கேனுடைய அதே சரம், ஆனால் ஒன்றாவது ஸ்கேனோட சுமாராக தான் இருக்குது. முதல் ஸ்கேனில் அந்த அறுபது அடிக்குள்ளே தண்ணி வர வாய்ப்புள்ள இடத்த முதல்ல போர்வெல் போடணும். தேவைப்பட்டால் அதே ஸ்கேனில் ரெண்டாவது அடையாளம் வச்ச இடம், அது வந்து முந்நூறு அடிக்குள்ளே அந்த பா பாறை முறிஞ்சு வருது. ரெண்டும் ஒரு இன்ச்சுக்குள்ளே அரை இன்ச்சு டு ஒரு இன்ச்சு தண்ணி வர வாய்ப்புள்ள இடம்.